அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய கொடை அல்லவா? இந்த கொடையின் மூலமாகவே நாம் நிறைய வாழலாம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறைவார்த்தையை தந்து நம்மளை தேற்றுகிறார், திடப்படுத்துகிறார். இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் 3, இறை வார்த்தை 3-7 முடிய. நீங்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டியது இதுவே. இறுதி காலத்தில் ஏளனம் செய்வோர் சிலர் தோன்றி தங்கள் சொந்த தீய நாட்டங்களுக்கு ஏற்ப வாழ்ந்து உங்களை எள்ளி நகையாடுவர். அவர்கள் அவரது வருகை பற்றி வாக்குறுதி என்னவாயிற்று? நம் தந்தையரும் இறந்து போயினர், ஆயினும் படைப்பின் தொடக்கத்தில் இருந்தது போலவே எல்லாம் அப்படியே இருக்கிறது என்று சொல்வார்கள். பழங்காலத்திலிருந்தே கடவுளுடைய வார்த்தையால் விண்ணுலகும் மண்ணுலகும் தோன்றின. மண்ணுலகம் நீரிலிருந்தும் நீராலும் நிலை பெற்றிருந்தது என்பதை இவர்கள் வேண்டுமென்றே மறந்து விடுவார்கள். அந்த நீராலே வெள்ளப்பெருக்கினால் அப்போதிருந்த உலகம் அழிவுற்றது. இப்போதுள்ள விண்ணுலகும் மண்ணுலகும் அதே வார்த்தையினாலே தீக்கிரையாவதற்கென ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இறைபற்றில்லாதோர் அழிவுற வேண்டிய தீர்ப்பு நாள் வரையிலும் அவை விட்டு வைக்கப்பட்டுள்ளன. Praise the Lord. இப்போ ஒரு அழிவு வந்துச்சு பார்த்தீங்களா? எங்கே வந்தது? தூத்துக்குடி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை இல்லையா? எதிர்பார்த்தோமா? மெட்ராஸு, இந்த ஊர்களெல்லாம் ஒரு வெள்ளப்பெருக்கு வந்தது பாருங்கள். மழை தான் காரணம் இல்லையா? அந்த மழை வந்ததில் அங்கங்கே டாம் உடஞ்சிச்சு, அணையை திறந்து விட்டாங்க, எல்லாம் திறந்து விட்டாங்க. எத்தனை பேர் மரணம் அடைந்தார்கள் சொல்லுங்கள்? யாராவது கணக்கெடுக்க முடியுமா? எவ்வளோ பெரிய பணக்காரன் ஒரு பொட்டணத்துக்காக கையேந்த நேரமும் உண்டல்லவா? ஆனாலும் உங்களையும் எங்களையும் ஆண்டவர் நிறைவாக பாதுகாத்தாரா இல்லையா? அதுதாங்க அப்போ சொன்னார் நீரால் அழியும் சொல்லி. அந்த நீரால் அழியும் சொன்னது அழிஞ்சுதான். நோவா காலத்தோட முடிஞ்சிட்டுல. ஏன்னா அந்த இறை வார்த்தை கொண்டே நம்மளை மடக்குவாங்க. நோவா காலத்தோட முடிஞ்சிட்டுல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அழிஞ்சதில்ல, நீரால் அழிஞ்சுதான் இல்லையா? ஆனால் என்னுடைய மக்களை நான் பாதுகாப்பேன்னு சொன்ன போல அவருடைய மக்களை பாதுகாத்தாரா பாதுகாக்கலையா? அவர் கொடுத்த வார்த்தை உண்மையா பொய்யா? ஆவியானவரிடமிருந்து எப்பொழுதும் பொய்யுரைப்பதே இல்லை இல்லையா? அவர் உண்மையே பேசுகிறார், உள்ளதையே பேசுகிறார். அவர் செயல்படுத்துவதான் செயல்படுத்தி காட்டுகிறார். அப்ப அவருடைய மக்களை பாதுகாத்தார். எல்லாரும் அவருடைய மக்கள் தான். ஆனால் விவேகம் உள்ளவர்கள் தப்பிக்கொண்டார்கள், விவேகமற்றவர்கள் அழிந்து போனார்கள். வெள்ளத்தால் அழிஞ்சிச்சு இல்ல, நீந்தி வர முடியாம எவ்வளவு உதவி இல்லையா? எதிர்பாராத உதவி நிறைய பேர் செஞ்சாங்க. செஞ்சாங்களா இல்லையா? அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. அந்த நேரத்தில் நமக்கு இப்போ கரண்ட் இல்லை. முதல்ல நாம் மண்ணெண்ணெய் விளக்கில் வாழ்ந்தோம். அப்புறம் அப்படியே கொஞ்சம் வசதி வர வர நாகரிகம் பெருக பெருக அப்படியே கொஞ்சம் கரண்ட் கிடச்சிச்சு. அந்த கரண்டில் வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல வசதியானவங்க ஏசி இப்படி இருந்தாங்க, இன்வெர்ட்ரு இப்படிலாம் வச்சுருந்தாங்க இல்லையா? ஆனால் 5 நாள் கரண்ட் கிடையாதுங்க எங்களுக்கெல்லாம்.
அந்த 5 நாளும் எப்படி வாழ்ந்தோம்? மெழுகுதிரியின் ஒளியில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். ஆமாங்க, வாழ வைத்தார்ல. உண்ண உணவில்லையா, குடிக்க நீர் இல்லையா, இந்த நிலை தான் ஏற்பட்டது. ஆனாலும் உணவும் நீர் அவர் கொடுத்தார். Praise the Lord. ஏனென்றால் நம்மை படைத்தவர் கண்டிப்பாக தருவார். ஏனென்றால் இதில் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வருகையை பற்றி எள்ளி நகையாடுவார்களாம். ஏனென்றால் தீய நாட்டங்களுக்கு ஏற்ப தன் சொந்த தீய நாட்டங்களுக்கு ஏற்ப வாழ்பவர்கள் அவரது வருகை பற்றி வாக்குறுதி என்னாயிற்று? நம் தந்தையரும் தாயரும் இறந்து போயினர், ஆயினும் படைப்பின் தொடக்கத்தில் இருந்தது போலவே எல்லாமே அப்படித்தானே இருக்கு. மனிதனை எல்லா இயற்கையும் ஆளும்படி தானே படைத்தார். ஆணை முதலில் படைத்தார். படைத்த பின்பு அதுக்கு துணை ஒன்று வேண்டும் என்று பெண்ணை படைத்தார் இல்லையா? அப்போ எல்லாமே அவரு ஆள்கை தானே, அவரால் தானே உண்டாச்சு. அதையும் மறக்கிறோம் நம்ம. ஏன் இயற்கைக்கு எதிர்மாறாக நம்ம செயல்படுறோம்? அவர் சொன்னதெல்லாம் நடக்காமல் போயிருமா? எல்லாமே நடக்கும். அதுதான் பழங்காலத்திலிருந்தே கடவுளுடைய வார்த்தையால் விண்ணுலகம் மண்ணுலகம் தோன்றின. மண்ணுலகம் நீரிலிருந்தும் நீராலும் நிலை பெற்றிருந்தது என்பதை இவர்கள் வேண்டுமென்றே மறந்து விடுகிறார்கள். அதாங்க உண்மை. எது நடக்கணுமோ அதை மட்டும்தான் நினைப்பாங்க. இன்னைக்கு எனக்கு இது வேணும், அதை செய்யணும், அதை செய்யணும் செய்யணும்னு இந்த குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி ஓடிட்டே இருப்பாங்க. அப்படி ஓடுறதுனால என்ன பிரயோஜனங்க? என்ன தேடி என்ன வச்சுருக்கோம், என்ன கொண்டு போகிறோம்? ஒன்றுமே இல்லைங்க. அப்போ நமக்கு என்ன தேவைன்றது இறைவன் அறிகிறார். அந்த இறைவன் அறியும் போது தான் நமக்கு நிறைவான ஆசீர் இருக்கு. நாம் இறைவனை அறிந்தும் அறியாத போல் இருந்து கொண்டு இவ்வுலகம் வாழ்க்கையிலே தீய நாட்டங்களோடு நாம் ஓடினோம் என்றால் இறைபற்றில்லாதோர் அழிவுற வேண்டிய தீர்ப்பு நாள் வரையிலும் அவை விட்டு வைக்கப்பட்டுள்ளன. Praise the Lord. ஏனென்றால் நமக்கும் நாம் நிறைவாக இறைவனோடு இருந்தால் நமக்கு நாட்கள் தள்ளப்படும், வாழ்கின்ற காலங்கள் தள்ளி வைக்கப்படும். அவர் எவ்வளவு காலங்கள் கொடுத்தும் அதில் மனமாறாமல் இருந்தால் கண்டிப்பாக அழிவு உண்டு. அது அந்த அழிவு எந்த வகைன்னு சொல்ல முடியாதுங்க. அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நீ இந்த வகையில் அழிவே, நீ இந்த வகையில் அழிவுன்னு சொல்ல முடியுமா? இறைவன் எதை குறிப்பிட்டிருக்காரோ அதுதான் நடக்கும். அப்படி நடக்கும்போது தான் அப்போ நம்ம பதறி அந்த கடைசி நேரத்தில் அவரோட மன்றாடுனா அந்த ஜெபம் கேட்கப்படுமா? யாரையாவது பரிந்துரைக்கு அழைத்தா அந்த ஜெபம் கேட்கப்படுமா? கேட்கப்படாது. அப்போ நம்ம முன்கூட்டி எப்படி இருக்கணும்? இறைவனோடு ஒன்றித்திருக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்த சிறு சிறு குற்றங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அருவருப்பான குற்றங்கள் என்றால் அது குருக்களிடம் பாவ பொருத்தல் கேட்க வேண்டும். என் இறைவன் அருவருப்புப்படுகிறார் என்றால் பாவங்கள் இரண்டு வகை உண்டல்லவா? அது மாதிரி சிறு சிறு குற்றங்கள் என்றால் இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நமக்கு நம்ம குற்றங்கள் மன்னிக்க முடியாத குற்றங்களாக இருந்தால் இறைவனே அதை விரும்பவில்லை என்று அருவருக்கிறார் என்றால் அது குருக்கள் மூலமாக, ஏனென்றால் இறைவனுடைய பிரதிநிதி அவர்கள், அவர்கள் மூலமாக நாம் மன்னிப்பு பெற வேண்டும். அப்படி பெறும்போது நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா?
எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கப்பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, நாங்கள் சிறு சிறு தவறுகள் செய்திருந்தாலும் எங்கள் கோபங்கள், எங்கள் எரிச்சல்கள், எங்கள் படபடப்புகள், எங்கள் இயலாமை இதெல்லாம் இருந்தாலும் அனைத்தையும் எங்களுக்கு சுட்டி காட்டி உடனுக்குடன் அதை அப்புறப்படுத்தி எங்களை உம்மோடு ஒன்றிக்க வைத்திருக்கிற அந்த கிருபைக்கு நன்றி கூறம்பா. அதுபோல் ஒவ்வொரு குற்றங்களையும் ஒவ்வொருவருக்கும் நினைவுபடுத்தி உம்முடைய மக்களை அனைவரும் நீர் ஒன்று கூட்டி நிறைவாக வழிநடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.